அம்மு, என் கை பார்த்தீங்களா?
அழகா இருக்கே.
நான் ஒரு குட்டி மெஹந்தி, ஆர்கானிக் மெஹந்தி ட்ரை பண்ணேன். ஸோ நிறைய பேர் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் மெஹந்தியே வைக்கிறது இல்லை, குறிப்பாக மருதாணி. எனக்கு அந்த குல்லா வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோட பெனிஃபிட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதுல என்ன பெனிஃபிட் இருக்க போகுது பிரியா?
என்னது மெஹந்தி பெனிஃபிட் தெரியாதா? அந்த காலத்தில் எதுக்கு தெரியுமா எல்லாமே இந்த குல்லா வைக்கிறாங்க? அந்த ஃபிங்கர் டிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியோட லிவர் அண்ட் லிவரோட ஃபங்க்ஷன் எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்படி நம்ம அந்த ஃபிங்கர் டிப்பை நம்ம வந்து கூல் பண்ணும்போது லிவர் வந்து ரொம்பவே காமாக இருக்கும். உங்கள் பாடியை வந்து நேச்சுரலாகவே லிவரை detox பண்ணி கொடுக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக அம்முவோட ஃபாலோவர்ஸ் இருந்தீங்கன்னா ரெகுலராக மெஹந்தி வைங்க. அதில் குறிப்பாக வந்து குல்லா வைங்க.
ஆனா அது கோல்ட் ஆகும்னு சொல்றாங்களே தலையில வச்சா இதெல்லாம்.
இல்லை இல்லை, அது எப்போனா நைட்டு தான் நம்ம வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் டைமில் வைக்கலாம். அண்ட் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸாவது நம்ம இது ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா அந்த கோல்டு வரும். அப்புறம் வந்து பாடியோட இன்ஃப்ளமேஷன் கம்மியாயிடுச்சு, ஹீட் கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கோல்டு வராது. ஸோ நெக்ஸ்ட் டைம் மெஹந்தி யாராவது வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட லிவர் ரொம்பவே காமாக இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு குட்டியாக தான் வச்சிருக்கேன். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டென்சில் ஆர்ட்னு சொல்லுவாங்க. பட் மெஹந்தி பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்சது தான். இது என் பையனுக்காக நான் வச்சேன். அழகாக இருக்கும், குட்டியாக இருக்கும்.
அழகா இருக்கு.
குட்டி. ஓகே, நெக்ஸ்ட் டைம் மெஹந்தி வச்சிங்கன்னா உங்கள் லிவர் வந்து detox.